நம்முடைய ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்கள் கழித்து 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடே திரும்பி பார்க்கிற வன்னி இளைஞர் பெருவிழா மாநாடு சித்திரை முழு நிலவை முன்னிட்டு நடைபெறுகிற இந்த மாநாடு. அது சுருக்கமாக சொன்னா மே 11 சித்திரை முழு நிலவு வன்னி இளைஞர் பெருவிழா மாநாடு ஞாயிற்றுக்கிழமை சரியாக 4:30 மணிக்கு முன்னாலே தொடங்கும் இந்த மாநாடு. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாட்டு பணிகள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு எங்கள் மருத்துவரையா அவர்களின் வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு. எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணி அவர்கள் மாநாட்டு குழு தலைவராக பொறுப்பேற்று அவருடைய மேற்பார்வையில் நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாட்டு பணிகள் இன்னைக்கு 80 விழுக்காடு முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு மேடை பார்க்குறீங்க, மேடை போய் விளக்கெல்லாம் போட்டாச்சு, கொடியெல்லாம் கட்டியாச்சு. இன்னைக்கு இது ஒரு 4 நாளா இந்த செய்தி தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கு. இப்போ மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை, ஒரு புதிய சிந்தனையை, இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு தமிழ்நாட்டில் நடக்குது என்பதற்கு அடையாளமா நீங்க எல்லாம் பார்க்குறீங்க. அதனால இந்த மாநாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக, தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்குகிற மாநாடாக, மக்கள் மனதை மாற்றம் ஏற்படுத்துகிற ஒரு மாநாடாக அமைய இருக்குது. மாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, எங்க மருத்துவரையா இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து 45 வருஷமா வன்னியர்களுக்கு உண்டான உரிமை பெற்று வாழ வேண்டும், உரிமைக்கான போராட்டம். அதே போல எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்கீடு வேண்டும் என்பதுதான் மருத்துவரையாவினுடைய நோக்கம். இன்னைக்கு வரைக்கும் முழு அளவில் நடக்கல, அதை முன்னிலைப்படுத்துகிற மாநாடு தான் இது. குறிப்பா இப்ப மக்கள் தொகை, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு நடுவண் அரசு அறிவிச்சிட்டாங்க. இப்ப இந்த அறிவிப்பை விரைந்து நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துற மாநாடு இது அமையும். இப்ப வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு கை கேட்டது வாய் கேட்டல நிலுவையில் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துற மாநாடு. அப்படி வன்னியர்கள் உரிமை கோருகிற அதே நேரத்தில் எல்லா சமுதாயத்திற்கும் உரிய பங்கு வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமா இருக்கு. இந்த மாநாட்டில் எங்க மருத்துவரையா அவர்கள் நிறைவு பேருரையாற்றுகிறார்.
எங்க மாநாட்டு குழு தலைவர் சென்னை அன்புமணி அவர்கள் எழுச்சி பேருரையாற்றுகிறார். நான் கலந்துக்கிறேன். இங்க AK Murthy, Arumugam, Tirupattur Arumugam எல்லாமே இந்த மாநாட்டு வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு கார்த்தி வந்திருக்காரு, வைத்தி, இப்படி மாவட்ட செயலாளர்கள் எல்லா நிர்வாகிகளும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் இந்த மாவட்டத்தில் வேலை செய்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எங்க நிர்வாகிகள் கடந்த 1.5 மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த 1.5 மாத உழைப்பு என்பதும் மக்கள் மத்தியில் இது வரைக்கும் இருக்கிற ஏக்கம், அந்த ஆதங்கம் என்பது இந்த மாநாட்டில் வெளிப்பட இருக்கிறது. அதனால லட்சோப லட்சம் மக்கள் கூடுகிற இந்த மாநாட்டுக்கு வன்னியர் சங்க தலைவர், வன்னியர் சங்கத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த மாநாடு எங்க வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்கள் இந்த மாநாட்டுக்கு தலைமை ஏற்கிறார். இப்போ எல்லாரும் கலந்துக்கிறாங்க. மாநாட்டுக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் மற்ற மாநிலங்களிலிருந்து முக்கியமான தலைவர்களும் வர இருக்காங்க. வெளிநாடுகளிலிருந்து தலைவர்கள் வர இருக்கிறாங்க. அதனால இந்த மாநாடு இதுவரை தமிழ்நாட்டில் நடந்திராத ஒரு மாறுபட்ட மாநாடு, எடுத்துக்காட்டான மாநாடு இந்த மாநாடு அமையிருக்கிறது.
இந்த மாநாடு எத்தனை மணிக்கு துவங்கி எத்தனை மணிக்கு முடியும்? எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க? எவ்வளோ பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க?
அதாவது இது சுமார் 4 மணிக்கு மாநாடு தொடங்கும். 10 மணிக்கு முன்னால முடிஞ்சிடும். 9 மணிக்குன்னு திட்டமிட்டிருக்கிறோம். மீண்டும் போனால் கூட 10 மணிக்கு மேலே மாநாடு போகாத. 4 மணிக்கு முன்னால் தொடங்கி 10 மணிக்குள்ள மாநாடு முடிச்சிருவோம். இதுல லட்சோப லட்சம் இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க. ஒரு ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு சிங்கம் போல் சீறி பாய்கிற இளைஞர்கள் கூட்டம் மிக பிரமாண்டமா வரப்போகுது. பெண்களும் வீராங்கனைகளா சக்தி மிக்க.